பாஜகவை சேர்ந்த திருச்சி சூர்யா சிவா என்பவர் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் நாம் தமிழக தலைமையில் பலனின் சீமானவர்களை பற்றியும் அவதூறாக பேசுகிறார் என்பது குறித்து ஒரு புகாரை வந்து திருச்சி மாவட்ட ஆணையத்தை கொடுத்துருக்கிறோம் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி வச்சிருக்காங்க பேட்டி பாஜோ பேட்டி பாதோ என்று பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய நபருடைய குடும்பத்தாரையும் அவருடைய குடும்ப வாழ்க்கையும் பற்றி பேசி பொது வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையான அரசியல் என்பதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் புரிந்து கொள்ளணும் கடந்த ஐந்து நாட்களாக என்னுடைய குடும்பம் குறித்து என்னுடைய மனைவி குறித்து மிக தரக்குறைவான வார்த்தைகளில் இந்த திருச்சி சூரிய சிவாவுடைய பார திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவுடைய மகன் சூர்யா என்பவர் வந்து மிக கீழ்த்தரமான கருத்தலை பதிவு பண்ணியிருக்காரு ட்ரைப்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லையும் அரண்சை அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் பை தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனலையும் பதிவு போயிட்டு அவருடைய எக்ஸ் பக்கத்தில் எடுத்துக்கொண்டிருக்காரு அதை கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க இது திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் இரண்டும் சேர்ந்து சமூக வலைதளங்களில் நான் வந்து திமுகவுடைய ஊழல்களை எதிர்த்து பேசுகிறேன் திமுக செய்கிற அநீதிகளை எதிர்த்து பேசுகிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய நடக்கக்கூடிய தவறுகளை எதிர்த்து பேசுகிறேங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என்னை வந்து உளவியலாக என்னை வந்து கலங்கப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் என் குடும்பத்தை வந்து இழிவுபடுத்தணும் வந்து அப்புறப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இதை செய்கிறாங்க இதனால் நான் ஒன்றும் கலங்கப்பட்டு போயிட மாட்டேன் இது அவங்கதான் கலங்கப்பட்டு போயிடுவாங்க அவங்கதான் அசிங்கப்படுறாங்க ஒரு எதிர்த்து நேரடியாக தர்க்க ரீதியாக கொள்கை ரீதியாக சண்டைப்பட முடியாதவன் அண்ணன் சீமானு சொல்லுவாங்க பாதத்தில் தோற்பவன் வந்து அவதூரை கையில் எடுப்பான்னு இப்போ வந்து அவதூரை கையில் எடுத்து திருச்சி சிவா அப்படிங்கிற திருச்சி சூர்யா சிவா அப்படிங்கிற ஒரு நபரை வைத்து திமுக பாஜக இரண்டும் சேர்ந்து என்னை வீழ்த்த பார்க்குது சட்ட ரீதியாக நான் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் நான் புகார் அழிச்சிருக்கிறேன் என் புகாருக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஒருவேளை என்னுடைய புகாருக்கு நடவடிக்கை உண்மையிலேயே உளவியலாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு சீர்கடம் அதுக்கப்புறம் சாட்டி வந்து போய் அடிச்சுட்டாரு மிதிச்சுட்டாரு அவங்க ஆட்கள் கூட்டு போய் அவங்க ஆட்கள் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப தப்பா போயிடும் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் பொறுத்து பொறுத்து போயிட முடியாது குடும்பத்தை பேசுனதுக்கு ஆத்தாப்பனை பேசினதுக்கு அப்புறம் மனைவியை பேசினதுக்கு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பொது வாழ்க்கை அரசியல் இது கொள்கையாக அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அதனால் ஒரு நாங்கள் வந்து ரொம்ப ரெக்குவஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறோம் அவங்க நடவடிக்கை எடுப்பதான்னு சொல்லியிருக்காங்க டிசியை பார்க்க சொல்லியிருக்காங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம் ஓகே எதாவது கேட்குறதோ கேட்குறேன் அது அண்ணாமலை அதான் அண்ணாமலையோட தூண்டுதல் நான் வேறு ஒன்னுமில்லை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியின் உடைய அவன் ஆட்சியின் உடைய பத்தாண்டு கால அவலம் இதை தொடர்ச்சியாக தோல் உரிக்கிறோம் அப்படிங்கும் பொழுது அதை தாங்கி கொண்டு போக கொள்ள முடியாமல் அண்ணாமலை வந்து நேரடியாக பேச மாட்டார் ஏன்னா நேரடியாக அவர் பேசும்போது சீமானண்ணா வணக்கம்னா நல்லா இருக்குங்களான அப்படின்னு அது அது வந்து என்னன்னா நடிப்பு ஆனால் பின்னாடி வந்து இந்த மாதிரி அல்ல கைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடியாட்களை பேச வரது தொடர்ச்சியாக இது நீ ஒவ்வொருத்தரையும் பார்த்தாலே தெரியும் அண்ணாமலைக்கும் அண்ணன் சீமானுக்கும் எப்பெல்லாம் கருத்து முரண் வருதோ அப்பெல்லாம் இந்த சூர்யா சிவாங்கிற நபர் இல்லைன்னா அந்த அமர் பிரசாத் ரெட்டிங்கிற நபர் இவர்கள் தான் பேசுறாங்க அண்ணாமலை நேருக்கு நேராக வாதம் வச்சா வாதம் வைக்கட்டும் இப்போ இவ்வளவு இவ்வளவு சூர்யா சிவா வந்து குடும்பத்தை அண்ணன் துறைமுகம் குடும்பத்தை பேசுறாரு அண்ணன் சீமானுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பேசுறாரு இதே ஐயா சூர்யா சிவாவுடைய குடும்பத்தை பேசினா என்னவோ உங்கள் அப்பா டெல்லியில் செருப்படி வாங்கினதெல்லாம் பேசினா இருக்குமா அது இல்லை நீங்கள் வந்து வீட்டை விட்டு உங்கள் அப்பா வந்து பெற்ற புள்ள எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெளியில் துரத்தி விட்டாரு எதுக்காக துரத்தி விட்டாரு நீங்கள் மாமியார் வீட்டில் போய் மொத்தமாக போய் சம்பாதிச்சு வாழ்கிறதுக்கு வழி இல்லாமல் மாமியார் வீட்டில் போய் இப்போ தஞ்சமும் அதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா அரசியலாக தர்க்க ரீதியாக பாரதிய ஜனதாங்கிற கட்சி பத்தாண்டு கால ஆட்சியில் இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இன்னைக்கு போய் தியானம் பண்றேன்னு உட்காந்துருக்குது அதை நாங்க கேள்வி கேட்குறோம் அதை விமர்சிக்கிறோம்னா அதை பேசுறத விட்டுட்டு நபர் வாழ்க்கையை பேசுறது குடும்பத்தை பேசுறது எங்களுக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்குது நாம் தமிழ் உங்களுக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்கு அவர்களுக்குலாம் எல்லாம் குடும்பம் இல்லையா எதிர்த்து உங்களுக்கு அதை பேசக்கூடாது அது அறம் கிடையாதுங்கிறதுனால அதை கடந்து போறோம் ஆனா தொடர்ச்சியாக இது போயிட்டு இருக்கும்போது கட்டாயம் சட்டம் ஒழுங்கு தான் அது மாறும் ஏன்னா இது முதல் புகார் கிடையாது ஏற்கனவே இந்த இந்த வாதங்களை ஏற்கனவே ஒருத்தர் புதுக்கட்டை சார்ந்தவர் பேசினாரு இதே கமிஷன் கொடுத்துருக்கோம் எடுக்கல சிவா பேசுறாங்க அப்பையும் நடவடிக்கை இதை எப்படி எடுத்து அரசாங்கம் வந்து பெண்களை இழிவுபடுத்தினாலும் கொச்சைப்படுத்தினாலோ அவதூறு படுத்தினாலோ ஒரு பெண் மீது குற்றச்சாட்டு வச்சா அது பாலியல் சீண்டல வருது அதுக்கே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது இந்த அரசாங்கம் நீங்க தான் பெண்களுக்காக நாங்கள் ஆட்சி செய்கிறோம் பெண்களுக்கு ஒண்ணுனா நாங்க தாங்க மாட்டோம் எல்லா பெண்களுக்கும் நாங்க ஆயிரம் ரூபாய் எல்லா அரசாங்கம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன் சூரியா சிவா உங்களுடைய எதிர்கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒருத்தர நீங்க ஏன் கைது இந்த அரசாங்கம் பயப்படுது ஏன் ஒரு எம்பி சிவாவுடைய உருடைய அந்த அடைக்கலத்துல இருந்து அப்ப திமுகவும் பாஜகவும் சேர்ந்து அந்த விளையச்சாங்களா அந்த கேள்வி வருது தொடர்ச்சியது அண்ணாமலை செய்யறதா அண்ணாமலை தூதர்துல தான் நடக்கும்